Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான நல்லா கிறிஸ்பியான மொறு மொறுன்னு அத்திக்காய் மசாலா வடை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்திக்காயில் வடை பண்ணுறது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அத்திக்காயில் பொரியல், சாம்பார் எல்லாமே பண்ணலாம். அப்படி பிடிக்காதவங்க இதே போல் ஸ்நாக்ஸாக பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அத்திக்காய் மசாலா வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மூணு பல் பூண்டு, காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா, அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அதை சேர்த்து லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் ஊற வச்சதான கடலைப்பருப்பு, வரமிளகா சேர்த்து வடை மாவு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்து அதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் நறுக்கி சுத்தம் பண்ணதான அத்திக்காயை எடுத்துக்கலாம். அதில் நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நம்ம மிக்சியில் ஒரு சுற்று மட்டும் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பட்டு போல் அரைக்க வேண்டாம், ஒரு சுற்று விட்டாலே நல்லா அரைப்பட்டுரும். இந்த அத்திக்காயில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இதை நம்ம கட்டாயம் மாதத்தில் ஒரு முறை கிடச்சிச்சின்னா கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இப்போ பவுட்ரு பண்ணதான அத்திக்காயும் இதோடு சேர்த்துட்டு அது கூட நறுக்கிய பல்லாரி வெங்காயம் பொடியாக நறுக்கியது, கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கியது, அது கூடவே கருவேப்பிலை தழை பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே கழுகி சுத்தம் பண்ணதான முருங்கை இலையை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம கைட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம வெங்காயம், அப்புறம் கடலை மாவு, அப்புறம் அத்திக்காய் பவுடர், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வடை மாவு பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம எந்த விதமான தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா நாம் இதில் கொஞ்சம் மொறு மொறுன்னு வரதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காயத்தூளையும் நாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நாம் இப்போ திரும்பவும் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம நல்லா கைட்டு பிசைஞ்சிக்கணும். வடைக்கு தட்டுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம கைட்டு வடை தட்டி வடைக்கு மாதிரி நம்ம தட்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு உருண்டை பிடிச்சிட்டு நம்ம தட்டி பார்க்கும்போது வந்துட்டு இப்போ நம்மளுக்கு பக்குவம் கரெக்டாக இருக்குது. இப்போ நாம் கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை சூடு பண்ணிடலாம். நம்மளுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு நாம் வடையை பொரிக்கணும். நம்ம அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம்னா வெளியே சீக்கிரம் ப்ரௌன் கலரில் ஆயிரும், உள்ளே வந்து அத்திக்காய் மாவுலாம் வேகாது. அதனால் நம்ம மீடியமில் வச்சுட்டு நாம் வடையை பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயில் போட்டாச்சு. நம்மளுக்கு இந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்குற வரைக்கும் நம்ம வடையை பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் பெரட்டி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவு வடை நல்லாவே வெந்துருச்சு. இன்னும் நம்மளுக்கு லைட்டாக பபுள்ஸ் இருக்குது. இது அடங்குற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
இப்போ அடுத்த வடையும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு வடையும் எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான அத்திக்காய் வடை தயாராகிட்டு. நீங்களும் அத்திக்காய் கிடச்சிச்சின்னா கட்டாயம் இந்த வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அத்திக்காய் வடைக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சுட்டு அதை தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் வச்சு பச்சை மிளகா வச்சு சட்னி அரைச்சிருக்கேன். இதே வடையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.